அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்து ஜமாத்து இரண்டு பிரிவினராக இருக்கிறாங்க. அவங்க வந்து காலங்காலமாக வந்து பிதுகத்தான விஷயங்களை தான் செஞ்சு வர்றாங்க. இப்போ சமீப காலமாக சுன்னத்து ஜமாத்தில் உள்ள நிர்வாகம் வந்து பிதுகத்தான விஷயங்களை எதிர்த்து ஊரில் தப்தரில் எழுதி இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. இதை யார் ஆதரிக்கணும்? தௌஹீத் ஜமாத்து பள்ளியில் காலங்காலமாக நாங்கள் தொழுது வருகிறோம், அமல்கள்லாம் செஞ்சுக்கிட்டு வர்றோம். ஆனால் வரியை மட்டும் நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, ஊரில் வரியை கொடுங்க, இல்லை ரெண்டாவது தரப்பு எங்கள்கிட்ட வரியை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஊர்லேயே ரெண்டு தரப்பு இருக்குது. ஒன்று வந்து பிதுகத்தான விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு ஒரு ஊர் நிர்வாகம் சொல்லுது, இன்னொன்று பிதுகத்தை ஆதரிக்கணும், காலங்காலமாக அவங்க செஞ்சு வர்றோம்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு குரூப்புமே வரியை கேட்குறாங்க. நம்ம யாருக்கு கொடுக்கலாம்? இதை வந்து யார் ஆதரிக்கலாம்?
பொதுவாக வந்து குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? வத்தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நன்மையான காரியங்கள்லையும் இறையச்சமான காரியங்களிலும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள். வலா தஆவனு அதில் இஸ்மி வல் உதுவான், பாவமான காரியங்களில் பகைமையான காரியங்கள் என்ன செய்யாதீங்க, உதவி செய்யாதீங்க அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான். அது மாதிரி நம்ம ஏற்கனவே சொல்லி காட்டணும். வகத் நஸ்ஸல அலைக்கும் ஃபில் கிதாபி அன் இதா சமிஅத்தும் ஆயாத்தில்லாஹி யுக்ஃபர் பிஹா அவ் யுஸ்தஹஸு பிஹா ஃபலா தகூது மாஹும் ஹத்தா யகூலு ஃபி ஹதீஸின் கைரி. ஒரு சபையில் வந்து அல்லாஹ்வுடைய வசனங்கள் மறுக்கப்படுவதையோ கேலி செய்யப்படுவதையோ நீங்கள் கண்டால் அவர்கள் வேறு காரியத்தில் ஈடுபடும் வரை நீங்கள் அவங்களோடு என்ன செய்யாதீங்க, அமராதீர்கள். அப்படி அமர்ந்தால் ஃபைன்னக்கும் இதை மிஸ்லும், நீங்களும் அவர்களை போன்றவர்கள் தான். பாவமான காரியங்கள் செய்யக்கூடியவங்களுக்கு நாம் உதவி செஞ்சால் நாம் வந்து அந்த பாவத்தை செஞ்ச மாதிரி தான். நபி என்ன சொல்கிறாங்களா இல்லையா? அதாவது லானல்லாஹுல் ஆக்கிலர் ரிபாவ மூக்கிலகுவ காத்திவகு ஷாயிதை, வட்டி வாங்குறது பாவம். அந்த வட்டி வாங்கக்கூடியவன், அந்த வட்டி கொடுக்கக்கூடியவன், அது கணக்கு எழுதக்கூடியவன், அதுக்கு சாட்சி கையெழுத்து போடக்கூடிய ரெண்டு பேர் எல்லோருமே அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரியவர்கள், எல்லோருமே பாவத்தில் சமமானவர்கள் அப்படின்னு நபியா நான் சொல்லி காட்டுறாங்க. இந்த அடிப்படை இஸ்லாம் பல இடங்களை சொல்லி காட்டுது. நபியா நான் சொல்றாங்க, லானல்லாஹுல் ஹம்ர, அல்லாஹ் மதுவை சபித்து விட்டான். ஓ ஷாரிபகா, அந்த மதுவை குடிக்கக்கூடியவனையும் அல்லாஹ் சபித்து விட்டான். அந்த மதுவை சாக்கியகா, அந்த மதுவை ஊற்றி கொடுக்கக்கூடிய அல்லாஹ் சபித்து விட்டான். அந்த மதுவை பாயியகா, அந்த மதுவை விற்கக்கூடிய சபித்து விட்டான். அதை வாங்குபவனை சபித்து விட்டான். ஓ ஆசிரகா, அந்த மதுவை சாதி புளியக்கூடியவனை அல்லாஹ் சபித்து விட்டான். ஓ மூத்தசிரகா, அந்த மது யாருக்காக சாறு புளியப்படுகிறதோ அவனையும் அல்லாஹ் சபித்து விட்டான். ஓ ஹாமிலகா, அந்த மதுவை சுமந்து செல்லக்கூடிய அல்லாஹ் சபித்து விட்டான். யாருக்கு மஹ்மூலத்து இலேஹி, யாருக்காக சுமந்து செல்லப்படுகிறதோ அவனையும் சபித்து விட்டான். அந்த மது விற்ற காசை எவன் சாப்பிடுகிறானோ அவனையும் சபித்து விட்டான். மது என்பது ஒரு பாவம். அந்த பாவத்துல எல்லாருமே எதில் சம்பந்தப்பட்டவங்க, அந்த தீமையில சம்பந்தப்பட்டவங்க. அப்ப இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? ஒரு விஷயம் பாவம் என்று தெரிந்தால் அதுக்கு நாம் என்ன செய்யக்கூடாது, உதவி செய்யக்கூடாது. நன்மையான காரியங்களை தான் உதவி செய்யணும். பாவமான காரியங்கள், பகைமையான காரியங்கள் உதவி செய்யக்கூடாது. உங்கள மன்றகா மின்கு முன்கரன் பல்யு கையிருகு பியதி, ஒரு தீமையை கண்டால் அதை கையால் தடுக்கட்டும், அதில் சக்தி இல்லை என்றால் வாயால் சொல்லட்டும், அதற்கும் சக்தி இல்லை என்றால் உள்ளத்தால் வெறுத்து ஒதுங்கட்டும். இதுதான் ஈமான்ல வந்து கடைசி போதி, பலவீனமான போதி. இதற்கு மேல ஈமான்ல கடுகளவு கூட இல்லை நபிகளால் சொல்லி காட்டுறாங்க. அப்ப தெளிவாக தெரிகிறது, ஒரு பகுதி பிதஅத் செய்யறாங்க, தர்கா வழிபாடு கொண்டாடுறாங்க, ஷிர்கான காரியங்களை ஆதரிக்கிறாங்க, மௌலுது மீலாது மார்க்கத்தில் இல்லாத பல காரியங்களை செய்கிறாங்க, பல அனாச்சாரங்களுக்கு துணை போகிறாங்க. இன்னொரு பகுதி அதுக்கு நேர் எதிராக இருக்கும்போது குல்ஹல் எஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாக முடியுமா? அல்லாஹ் கேட்குறான், அறிஞ்சவங்களும் அறியாதவங்களும் சமமாக முடியுமா? நம்ம இருளும் ஒளியும் சமமாகுமா? அப்போ இந்த சூடும் குளிர்ச்சியும் சமமாகுமா? அறிஞ்சவனும் அறியாத சமமாக முடியுமா? செத்தவனும் உயிரோடு சமமாக முடியுமா? அந்த மாதிரி இருளும் ஒளியும் எப்படி சமமாகாதோ, சூடும் குளிரும் எப்படி சமமாகாதோ, அது மாதிரி அறிஞ்சவங்களும் அறியாதவங்களும் செய்ய மாட்டாங்க, சமமாக மாட்டார்கள். புரிஞ்சுங்களா? அப்போ யார் நேர் வழியில் இருக்கிறாங்களோ, யார் நன்மையான காரியம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம சப்போர்ட் பண்ணணும், அவங்களுக்கு தான் நம்ம பொருளாதாரத்தை நம்ம என்ன செய்யணும், உதவி செய்யணும். அந்த மக்களோடு தான் நாம் இருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய இம்மை மறுமை வெற்றிக்கு சரியானது. அதை நாம் என்ன செய்யணும், தெரிந்து கரெக்டாக நம்ம நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும்.